குக்கு குட்டிக்கு எப்போ பார்த்தாலும் mobile பார்க்கணும். இப்போ mobile போட்டு தரேன்னொடனே எவ்வளோ சந்தோஷமாக வரான் பாருங்கள்.
வீடியோ தானே?
டெய்லி மொபைலில் வந்து அந்த பேர்ட்ஸோட வீடியோ இல்லாட்டி அந்த மவுஸோட வீடியோ பார்க்குறது. அங்க போட்டு கொடுத்தாச்சு. எப்படி பார்த்துட்ருக்கு பாருங்க. கீழே பறவைலாம் கொத்தி கொத்தி சாப்பிடுதுல்ல, அது அதனால அப்படியே கீழெல்லாம் ஸ்மெல் பண்ணி பார்க்குறான், கீழே ஏதாவது ஃபுட்டு இருக்குமான்னு சொல்லிட்டு. பறவையை பிடிக்கிறான், பறவையை பிடிக்கிறான் பிடிக்கிறான். ஐயோ இன்னொருத்தனும் வந்துட்டானே. ஆனால் அவன் மோஸ்ட்லி கேட்கறதில்ல ஃபோனு. குக்கு தான் இதில் விஷ பாட்டில் தான் கேட்டுகிட்டே இருக்கு. பா சாமி, mobile போயிடும் போல இதே ஸ்க்ரீனு. நகத்தை வச்சே கிழிக்காதீங்கடா. விடு விடு, ஸ்ட்ரைட்டாக வைக்கிறேன் பாரு. இப்போ பாரு, பார்க்கணும். ஆனால் வந்து மொபைலை போட்டு இது பண்ணக்கூடாது. இப்போ மட்டும் இல்லை, நைட் அவனுக்கு தூக்கம் வர மாதிரி ஆன அப்புறம் கூட mobile வந்து கேட்கறது. நம்ம mobile பார்த்துட்டு இருந்தோம்னா வந்து மொபைலை வந்து காமி அப்படின்னு கேட்கறது. ம் இந்த பறவை வீடியோ தான் ரொம்ப பிடிச்ச வீடியோ. வாங்க எப்படி பிடிக்கிறான் பறவையை. நைட்டில் தூக்கம் வரும்போது பாருங்கள், யாராவது ஃபோன் காமிச்சோன்னா அதை பார்த்துக்கிட்டே தூங்க வேண்டியது. தூக்கம் வந்த உடனே வந்து எப்படி நம்ம mobile பார்த்துட்ருப்போம், வந்து கேட்கறது. மொபைலை பிடிச்சி இந்த ஸ்க்ரீனை வந்து ஸ்வைப் பண்ணுற மாதிரி பண்ணுறது. பார்த்துனே இருந்துட்டு அப்படியே அதை அதே பார்த்துட்டு இருந்தால் அப்படியே தூங்கிடுறது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு இப்போ அவனுக்கு இந்த மாதிரி பேர்ட்ஸ். அதே மாதிரி உங்கள் கேட்டும் என்ன மாதிரி வீடியோஸ் பார்க்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு அந்த சின்ன குட்டியாக இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் வந்து வெளியில் பார்த்தா பயப்படுவாங்க. மொபைலில் பார்க்கும்போது சேஃபாக பார்க்குறானுங்க பேர்ட்ஸ்லாம் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக வேறு ஏதாவது வீடியோஸ் லிங்க் இருந்தாலும் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸோ கேட் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குற வீடியோ எதாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து லிங்க் சென்ட் பண்ணுங்கள். அப்படியே தூங்கிடுவான், பார்த்துட்டே இருக்கான்ல, அப்படியே தூங்கிடுவான். தூக்கம் வரும்போது தான் இங்கே வர்றது வீடியோ பார்க்க. இதை பாருங்கள், இப்போ பார்க்க குக்கு எவ்வளோ அமைதியான பையனாக இருக்கான். நாளைக்கு அவன் கார்டனில் என்ன ஆட்டம் போடுறான்றது வீடியோ போடுறேன் பாருங்கள். தூங்கிட்டான் தூங்கிட்டான் தூங்கிட்டான், அப்படியே தூங்கிட்டான் பாருங்கள். எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி கேட்ஸ் வளர்க்குறீங்கிறதும் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள்.